ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மண் காரணிகள் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது நிலப்பரப்பு வடிவமைப்பு காரணிகள். இப்போ இது பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த மண் காரணியில் வந்து கடைசியாக வந்து ஒன்று சொல்லணும். அதில் என்ன அப்படின்னா, அந்த மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஹாலர்ட், கிறிசர்ட், எகர்ட் அப்படிங்கிறது என்னென்னா, ஹாலர்டுங்கிறது மண்ணில் காணப்படக்கூடிய மொத்த நீர். மண்ணில் வந்து எவ்வளோ மொத்தமாக எவ்வளோ நீர் இருக்குது அப்படிங்கிறது ஹாலர்டு. கிரிசர்டு அப்படிங்கிறதுக்கு தாவரங்களுக்கு பயன்படக்கூடிய நீர் தான் கிரிசர்டு. எக்கர்டு அப்படிங்கிறதுக்கு தாவரங்களுக்கு பயன்படாத நீர் எக்கர்டு. ஸோ இது வந்து என்ன கேட்கலாம்னா ஒன் மார்க்கில் கேட்கலாம். ஹாலர்டு, கிரிசர்டு, எக்கர்டு ஒன் மார்க்கில் கேட்கலாம். அதனால் அதை நோட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம நிலப்பரப்பு வடிவமைப்பு காரணிகள் அப்படிங்கிறதுக்கு வருவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த நிலப்பரப்பு வடிவமைப்பு காரணிகள் அப்படிங்கிறது எதை பற்றி அப்படின்னா, புவியினுடைய நம்ம மேற்பரப்பு வடிவம் மற்றும் அம்சங்களை ஆய்வது தான் நிலப்பரப்பு வடிவமைப்பு காரணிகள். அதாவது பூமியினுடைய மேற்பரப்பில் எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்காது. என்ன, பூமியினுடைய மேற்பரப்பு அமைப்பு வந்து வேறுபட்டு காணப்படுது. ஒரு சில இடத்துல மேடாக இருக்கும், ஒரு சில இடத்துல பள்ளமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்குது பார்த்திங்களா. அந்த வடிவம் மற்றும் அதனுடைய அம்சங்களை பற்றி சொல்கிறது தான் இந்த காரணிகளில் வருது. இது வந்து ஒரு இயற்கையான ஒரு நில அமைவு. ஏன்னா இது வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டதில்லை. இந்த பூமியினுடைய மேற்பரப்பு இயற்கையாக அமைந்த அமைப்பு தான் இது. புரியுங்களா? சரி, இப்படிப்பட்ட அந்த நிலப்பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பகுதியினுடைய தட்பவெப்ப நிலையும், புரியுதுங்களா, பூமியில் நீங்கள் எந்த ஒரு பகுதி எடுத்துட்டாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த தட்பவெப்ப நிலை எதனால் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா, சூரியனுடைய ஒளி கதிர்வீச்சு, அங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலை, ஈரப்பதம், மழைப்பொழிவு, விரிவகலம், குத்துயரம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு பகுதியினுடைய அந்த தட்பவெப்பநிலையை வந்து தீர்மானிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? சரி, இப்போ ஒரு குறைவான பரப்பு ஏரியா வந்து குறைவான பரப்பில் ஏற்படக்கூடிய அந்த காலநிலை மாற்றங்கள், அதாவது தட்பவெப்பநிலை மாற்றங்கள், அதுக்கு பேர் நுண் காலநிலை அப்படிம்பாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மண்ணின் தன்மை மாற்றி அமைக்கப்பட்டு, அந்த மண்ணின் தன்மை மாற்றி அமைக்கப்படும் போது என்னாகும், அங்கே இருக்கக்கூடிய தாவரத்தினுடைய கூட்டம், அந்த தாவர கூட்ட செறிவு அதுவும் என்ன ஆகுது, மாறுது. தட்பவெப்பநிலை மாறும்போது அங்கே இருக்கக்கூடிய தாவர இனங்கள் அதனுடைய செறிவு, செறிவுன்னா என்ன அர்த்தம், அதனுடைய எண்ணிக்கை, அந்த கூட்டம் என்ன ஆகுது, மாறுபடலாம். நல்லபடியான அந்த தட்பவெப்பநிலை இருந்தால் தாவர கூட்டம் செறிவு அதிகமாக இருக்கும். தட்பவெப்ப வெப்பநிலை வந்து அதுக்கு சரியாக அமையாமல் இருந்தால் அந்த தாவர கூட்ட செறிவு குறைய ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? அதுதான் மாற்றி அமைக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம அந்த நிலப்பரப்பு வடிவமைப்பு காரணிகள் அப்படிங்கிறது என்னென்ன அப்படிங்கிறத இங்கே பார்ப்போம். இப்போ நிலப்பரப்பு வடிவமைப்பு காரணிகள் அப்படிங்கிறதுல என்னென்ன கொடுத்துருக்காங்க?
விரிவகலம், குத்துயரம், மலையின் திசைகள், அப்புறம் மலையினுடைய செங்குத்து. இது ஏற்கனவே இந்த விரிவகலம் குத்துயரம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இப்போ மறுபடியும் நான் சொல்கிறேன், கவனிங்க. விரிவகலம் குத்துயரம் அப்படின்னா என்ன? ஃபஸ்ட்டு வந்து விரிவகலம் பார்ப்போம். விரிவகலம் அப்படிங்கிறது என்னென்னா பூமத்திய ரேகை பகுதியிலிருந்து காணப்படக்கூடிய தூரம், அதுதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த இடம் வந்து பூமத்திய ரேகை. நான் ரவுண்டு போட்டிருக்கேன்னா இந்த பூமத்திய ரேகையிலேருந்து விலகி போகுது பார்த்திங்களா? One two three four five six number கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா? பதினொன்று வரைக்கும் கொடுத்துருக்காங்களே பார்த்திங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு விரிவகலம். பூமத்திய ரேகையிலேருந்து அப்படியே விலகி போகக்கூடிய பகுதி இது விரிவகலம், அந்த தூரம். இந்த பூமத்திய ரேகை பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலையானது அதிகமாக இருக்குமா. ஏன்னா பூமத்திய ரேகை பக்கத்தில் தான் சூரியன் நெருக்கமாக இருக்கனால வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த பூமத்திய ரேகையிலேருந்து துருவம், இது என்னது துருவ பகுதி சொல்கிறாங்க பார்த்தியா, தென் துருவ பகுதி, வட துருவம். அந்த துருவங்களை நோக்கி செல்ல செல்ல வெப்பநிலை என்னாக படிப்படியாக குறையும். அப்போ அந்த விரிவகலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஒரே மாதிரியான வெப்பநிலை கிடையாது. ஒரு இடத்துல அதிகமாக இருக்குது, அப்படி விலகி போக குறைய குறையுது வெப்பநிலை. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே அந்த தாவர இனங்கள் வந்து என்ன ஆகுங்கிறாங்க, தாவர கூட்டங்கள் வெவ்வேறு வகையான தாவர கூட்டங்கள் வந்து காணப்படுது. புரியுதுங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த துருவ பகுதி அப்படின்னு போகிறப்ப என்ன ஆகுது உங்களுக்கு, இங்கே இருக்கக்கூடியதுக்கும் இந்த துருவ பகுதி என்ன ஆகுது, பூராமே பனி படர்ந்த மலைகளாக போகுது. பூரா பனி பிரதேசம். துருவத்தில் என்னது பூரா பனி. ஏன்னா சூரியனுடைய ஒளி வந்து அங்கிட்டு அதிகமாக இருக்காது. அப்போ மைனஸ் டிகிரியில் அங்கே போகுது. புரியுதுங்களா? அதேமாதிரி சூரிய ஒளி படுறப்ப அந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெப்பமண்டல காடுகள், நல்லா பசுமையான காடுகள்லாம் அங்கே காணப்படுது. புரியுதுங்களா? அதை தான் பிரிச்சிருக்காங்க பாருங்கள். எத்தனை காடுகளாக வந்து பிரிச்சிருக்காங்க பாருங்கள். அகன்ற இலை, வெப்பமண்டல காடுகள், பாலைவனம், பாலைவனம் முட்புதர்கள், இந்த மாதிரி மொத்தம் வந்து பதினோரு இதாக சொல்கிறாங்க. நம்ம கடைசியாக கொடுத்துருக்கிறது என்னது உங்களுக்கு, அதுதான் பாருங்கள் முக்கியமானது, பனி மூடிய பகுதி. பனி மூடிய பகுதின்னு என்ன அர்த்தம்? பூமத்திய ரேகையிலேருந்து ரொம்ப தூரத்தில் விலகி போய் துருவ பகுதியில் இருக்கிறது. சூரிய ஒளி அங்கே அதிகமாக இருக்காது. அதான் பனி படர்ந்த பனி படர்ந்த மலைகளாக இருக்கும். இது விரிவாக்கம், விரிவகலம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது குத்துயரம். மேலே குத்துயரம். குத்துயரம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு என்ன ஆகுது, உங்களுக்கு கடல் மட்டத்திலிருந்து காணப்படக்கூடிய உயரமே குத்துயரம் அப்படிங்க சொல்கிறாங்க. மேல் பக்கம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, மேலே போகுது பார்த்தீங்களா, இதுவும் அதே மாதிரி தான் குத்துயரம். அங்கே மேலே வந்து போகிறப்ப அதிகமான குத்துயரம் மேலே வந்து பார்க்குறப்ப காற்றின் வேகம் அதிகமாக அங்கே இருக்குமா.
வெப்பநிலை மற்றும் காற்றின் அழுத்தம் குறைவாக இருக்கும். ஈரப்பதமும் ஒளியின் தீ ஒளி வந்து லைட்டு அதிகமாக இருக்கும், தீவிரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வெப்பநிலை, அந்த தட்பவெப்பநிலை இருக்கக்கூடிய ஏரியாவில் வெவ்வேறு குத்துயரங்களில் வந்து தாவரங்கள் வந்து மாறுபட்டு தனித்தனியான மண்டலமாக அது உருவாக்குது. புரியுதுங்களா? ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அந்த தாவர இனக்கூட்டங்கள் வேறுபடுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே போகிறப்ப என்ன ஆகுது உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பனிக்கட்டி, புரியுதுங்களா? வெண்பனி குத்துயரம் மேலே வந்து கடல் மட்டத்துலேருந்து மேலே போக போக, அதாவது என்ன சொல்லிங்க, உதாரணத்துக்கு இப்போ இமயமலை நல்லா உயரமான பகுதி. இமயமலையினுடைய மேலே வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க பூராமே பனி, பனிக்கட்டிகளாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ அந்த குத்துயரம் கீழேருந்து மேலே போக போக அந்த இனக்கூட்டங்கள் வந்து வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு மாதிரி காணப்படுது. புரியுதா? அதுக்கு அப்படியே அந்த தட்பவெப்பநிலை தான் காரணம். சரி, அடுத்து மலைகளின் நோக்கு திசைகள். அதாவது நம்ம பூமி பரப்பில் வந்து மலைகள் அங்கங்கே மலைப்பகுதிகள் இருக்குது பார்த்திங்களா? ஸோ அது வந்து எந்த திசை நோக்கி இருக்குது, திசை, அந்த திசைக்கு தகுந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தாவர இனக்கூட்டங்கள், அங்கே விலங்குகள் வந்து அதிகமாக இருக்கிறது குறைவாக இருக்கிறது தீர்மானிக்கப்படுது. இப்போ வடக்கு தெற்கு நோக்கி அமைந்த மலைகளில் வந்து பார்த்திங்கன்னா வேறுபட்ட மழைப்பொழிவு, ஈரப்பதம், ஒளியின் தீவிரம், ஒளியின் கால அளவு வேறுபடுது. புரியுதுங்களா? அதனுடைய வெப்பநிலை இதெல்லாம் காரணங்களால் பலவிதமான தாவரங்கள் விலங்குகள் வந்து காணப்படுது. இப்போ வடக்கு நோக்கி இருக்கிறது, தெற்கு நோக்கி இருக்கிறது ரெண்டுலேயும் வந்து ஒரே மாதிரி வந்து என்ன இருக்காது, அந்த தட்பவெப்ப நிலைகள் இருக்காது. அப்போ தட்பவெப்ப நிலைகள் வந்து எங்கே சூட்டபுளாக ஃபேவராக வந்து எந்த சாதகமாக இருக்கோ அங்கே வந்து என்னது தாவரங்கள் விலங்குகள் கூட்டம் அதிகமாக இருக்கும். தட்பவெப்ப நிலைகள் வந்து சரியாக அமையாமல் அந்த பக்கத்தில் தாவரங்கள் விலங்குகள் கூட்டம் குறைவாயிருது அப்படிங்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மலை எடுத்துக்கிறீங்க. ஒரு மலையில் வந்து இரண்டு பக்கங்கள் இருக்குது. புரியுதுங்களா? இப்போ இது ஒரு மலைன்னு வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? இது வந்து உங்களுக்கு தெற்கு, இது வந்து வடக்கு அப்படின்னு வச்சுங்க. இப்போ இந்த பக்கம் என்னென்னா உங்களுக்கு சூரிய ஒளி, மழைப்பொழிவு எல்லாமே விழுதுன்னு வச்சுங்க. அப்போ இந்த ஏரியாவில் தான் என்ன இருக்குது உங்களுக்கு, தாவரங்கள் விலங்குகள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இங்கிட்ட வந்து எதுவுமே இல்லை, ஒரு சூரிய ஒளி படலை, மழைப்பொழிவு எதுவுமே இங்கே இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம், இங்கே ஒன்றுமே இருக்காது. புரியுதுங்களா? அதுதான் இந்த இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு மலையினுடைய இரண்டு பக்கங்களில் ரெண்டு பக்கங்கள் வந்து ஒரே மாதிரியாக சூரிய ஒளி, கதிர்வீச்சு, காற்று செயல்கள் வந்து இருக்காது, வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் என்னது, அதை பொறுத்து தான் அந்த இரண்டு பக்கங்களின் மழை பெறும் பகுதியில் அதிகமான தாவரங்களையும் மழை பெறாத பகுதி, மழை வந்து மறைவு பகுதி, அதாவது மழை பெறாத பகுதின்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, அது அதில் வந்து பற்றாக்குறை காரணமாக தாவரங்கள் குறைவாகத்தான் அங்கே காணப்படும். புரியுதுங்களா? அடுத்து இதே போல் தான் நீர்நிலைகள். இப்போ நம்ம குளம் எடுத்துக்கிறோம். குளத்துல வந்து பார்த்திங்கன்னா மண்ணினுடைய சரிவு அமைப்பு, குளம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது பார்த்திங்களா. இப்போ சரிவு அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நீர் இருக்குது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய தாவர இன கூட்டங்களும் வந்து இந்த இடத்துல இருக்குமா? இருக்காது. இந்த விளிம்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குது, நேரடியாக சூரிய ஒளி எல்லாமே படுத்துட்டு தாவரங்கள் நல்லபடியாக வளருது. அப்போ அந்த மண் சரிவு அமைப்பு காரணமாக விளிம்பில் இருக்கக்கூடிய தாவர இன கூட்டங்களுக்கும் அந்த குளத்தினுடைய மையத்தில் இருக்கக்கூடிய நீர் மற்றும் ஆழத்தை பொறுத்து அங்கே இருக்கக்கூடிய தாவர உயிரினங்கள் வந்து வேறுபடுது, பல்வேறு வகையாக மாறுபடுது. வேறுபட்ட பகுதிகளில் பல்வேறு வகையான உயிரினங்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. புரியுதுங்களா? சரி, இது வந்து என்ன. இன்னொன்று வந்து இடைச்சூழமைப்பு அப்படின்னு என்னென்னு பார்ப்போம். இடைச்சூழமைப்பு அப்படின்னா இரண்டு சூழல் மண்டலங்களுக்கு இடையே காணப்படக்கூடிய இடைநிலை மண்டலம். புரியுதுங்களா? இப்போ அது எடுத்துக்காட்டு காடு, புல்வெளி. புரியுதுங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து காடு இருக்குது, இதுக்கடுத்து இருக்கிறது புல்வெளின்னு வச்சுங்க. ஸோ இந்த நடுவில் இருக்குது பார்த்திங்களா, இதுதான் வந்து இடை சூழமைப்பு அப்படிம்பாங்க. இது ஒரு பக்கம் காடு, ஒரு பக்கம் புல்வெளி, இடையில இருக்கிறது என்னது, இடை சூழல் அமைப்பு அப்படிம்பாங்க. எல்லை, இது வந்து எல்லைக்கோடுன்னு சொல்கிறாங்க பார்த்தியா. இப்போ இந்தியா பாகிஸ்தான் பார்டர் சொல்கிறாங்க பார்த்திங்களா, அதே மாதிரி தான் இது. அதில் விளிம்பு விளைவு அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு சூழல் மண்டலத்துக்கு இடையில அந்த இடைவெளி இருக்குது பார்த்திங்களா, அந்த அமைப்பு பார்டர், அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சில உயிரினங்கள் வாழுமா. அதான் சில சிற்றினங்கள் இரு வாழ்விட சூழலின் விளைவு காரணமாக இடைச்சூழல் அமைப்பு. புரியுதுங்களா? இந்த பார்டருக்கும் இந்த பார்டருக்கு இடையில வந்து என்ன ஆகுமா, சில சிற்றினங்கள் வந்து வாழுது, அதுக்கு பேர் இடைச்சூழல் அமைப்பு அப்படிம்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ஆந்தை. ஸோ இந்த ஆந்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட சூழலில் வாழுமா. புல்வெளிகளுக்கும் காடுகளுக்கும் இடையே இந்த ஆந்தைகளை நம்ம பார்க்கலாம். ஸோ அது வந்து என்னென்னு விளிம்பு விளைவுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி, அடுத்து இந்த மலையினுடைய செங்குத்தான பகுதி. இப்போ செங்குத்து மலை வந்து செங்குத்தாக இருந்தாலும் அங்கே அந்த மலைப்பகுதியில் எப்படி தாவர இனக்கூட்டங்கள் இருக்கும், அதே மாதிரி மலையில் செங்குத்தாக இல்லாமல் கொஞ்சம் அப்படி வளைவாக அந்த மலைப்பகுதி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ மலைப்பகுதி வந்து செங்குத்தாக இருக்குது, உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த மாதிரி செங்குத்தாக இருக்குன்னு வச்சுங்க, என்னாகும், மழை பெய்கிற தண்ணி என்னாகும், நிற்காம என்ன ஆயிரும், அப்படியே கீழே ஓடி போயிடும்.
அப்போ கீழே ஓடி போகிறப்ப என்ன ஆகுன்னா அந்த ஏரியாவில் மண் சரிவு ஏற்படும். அப்புறம் வந்து அங்கே வந்து தாவர இனங்கள் வந்து வளர முடியாது. புரியுதுங்களா? அதே இது வந்து இந்த மலைப்பகுதி வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்லோப்பாக வளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இப்போ வளைஞ்சிருக்கப்ப என்ன ஆகும், இங்கே அந்த தண்ணி வந்து மழை தண்ணி பொழுகிறது கொஞ்சம் தேங்கி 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 கீழே இறங்கும். அப்போ என்னென்னா தாவர இன கூட்டங்கள் வந்து அங்கே எந்த இடத்துல தண்ணி தேங்கி தேங்கி வருதோ அந்த இடத்துல தாவர கூட்டம் வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். புரியுதா? இதுதான் வந்து இந்த மலையின் செங்குத்தான பகுதி. புரியுதுங்களா? குன்று அல்லது மலையினுடைய செங்குத்தான பகுதியில் மழை நீரை விரைந்து ஓட அனுமதிக்கிறது. தண்ணி என்ன ஆகுதுங்கிறாங்க, நான் சொன்ன பார்த்தீங்களா? தண்ணி என்ன விரைந்து ஓடிடும். அதனால் என்ன ஆகுது, நீர் இழப்பு, அது மேல் மண் விரைவாக அகற்றப்பட்டு மண்ணரிமானம் ஏற்படுது. இதனால் குறைந்த தாவர கூட்டமும் அங்கே காணப்படும். ஆனால் இதனுடைய மறுபுறம் இதை சொன்ன பார்த்தீங்களா, இங்கே சொன்ன பார்த்தீங்களா, அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சமவெளி மற்றும் பள்ளத்தாக்கு பகுதியில் மண்ணினுடைய மேற்பரப்பு நீர் மெதுவாக வடியும். நீர் வந்து நன்கு பராமரிக்கப்படுவதால் தாவர கூட்டங்கள் அதிகமாக இருக்கும் இங்கே. புரியுதுங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு மலையினுடைய செங்குத்தான பகுதியை பற்றி சொல்கிறாங்க. புரியுதுங்களா? சரி மாணவர்களே, இது வரைக்கும் நம்ம எதை பார்த்தோம்? நிலப்பரப்பு வடிவமைப்பு காரணிகள் பார்த்தோம். அடுத்த டாபிக் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். ஷே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.